வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் வலிகளை பற்றித்தான் இன்றைய பதிவில் சொல்லப் போகிறேன். வழக்கமான கோணத்தில் வலியை ஒரு நண்பனாக, ஒரு வழிகாட்டியாக பார்க்கும் கோணத்தில். உனக்கென்னப்பா ஈஸியாக சொல்லிடுவ, அனுபவிப்பவனுக்கு மட்டும்தானே தெரியும். உண்மைதான். நம்மோடு இருக்கும் உறவுகள், நட்புகளில் வலியே இல்லாத யாரையாவது ஒருவரை நம்மால் அடையாளம் காட்ட முடியுமா? சான்ஸே இல்லை. எல்லோரும் வலி வேதனையை அனுபவித்தவர்கள்தான். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பதில் தான் புத்திசாலித்தனம் உள்ளது. இந்த பூமிக்குள் நாம் வந்ததே வலியோடு தான். நம் தாய் நம்மை பெற்றெடுக்கும் போது உயிர் போகும் அளவிற்கான வலியை தாங்கி நம்மை பெற்றெடுத்தாள். வாழ்க்கை முழுவதும் வலிகளும் சவால்களும் நிறைந்தவை. ஆனால் வலியை ஏற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கையில் வளத்தை காண முடியும். இதை முதலில் புரிந்து கொள்வது மிக மிக அவசியம். அது வாழ்க்கை நமக்கு வைக்கும் ஒரு பப்ளிக் எக்ஸாம். பெரும்பாலான வெற்றியாளர்களின் கதைகளை பார்த்தால் அவர்களின் வெற்றிக்கு உரம் போட்டவை அவர்கள் சந்தித்த பெரும் தோல்விகளும் அதனால் கிடைத்த பொறுக்க முடியாத வலிகளும் தான். வலியை ஏற்றுக்கொள்வோம், வளத்தை பெறுவோம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு பயிற்சியின் போதே உடலில் உண்டாகும் வலிகளை பொறுத்து கொண்டு மீண்டும் மீண்டும் பயிற்சியில் ஈடுபடும் போது தான் ஒரு அழகான உடற்கட்டை பெற முடிகிறது. அதே போல் வாழ்க்கையிலும் வலிகளை ஏற்றுக்கொண்டால்தான் ஒரு வளமான வாழ்க்கையை வாழ முடியும். வலி என்பது ஒரு துன்பம் அல்ல, அது ஒரு எச்சரிக்கை, அது ஒரு வழிகாட்டி. வலி வரும்போது அதற்கு பயந்து ஓடி ஒளியாமல் அதை முழுமையாக உணருவோம். ஒரு கட்டத்திற்கு பின் அந்த வலியிலிருந்து விலகி நின்று அதை ஒரு பார்வையாளனாக கவனிக்க ஆரம்பித்து விடுவோம். அப்போது அதற்கான தீர்வு எளிதாக கிடைத்துவிடும். வலியை மாற்றத்தின் கருவியாக மாற்றுவோம். நமக்கு ஏற்படும் அனைத்து வலிகளையும் நமக்கான மாற்றத்திற்கானதாக மாற்றிக்கொள்ளும் சூத்திரம் மட்டும் தெரிந்தால் போதும். அது உடல் வலியாக இருந்தாலும் சரி, மன வலியாக இருந்தாலும் சரி, நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. வலி நம்மை நம் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழத் தூண்டி அதன் மூலம் சுய முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். ஒவ்வொரு வலியிலிருந்தும் எதையாவது கற்றுக்கொள்வோம். அப்போதுதான் வலிகளை வெற்றிகளாக்கும் நுட்பங்களை கற்றுக்கொள்வோம். ஏனென்றால் ஒளி தாங்கும் சிற்பம்தான் அழகான சிலை வடிவம் பெறும். அதே போல வலியை தாங்கும் உள்ளம்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறும்.
வலிகள் நம்மை பக்குவப்படுத்துகின்றன. ஒரு குறிக்கோளை அடைய வேண்டுமென்றால் சிறிய வலிகளை பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். வலிகளையும் இடையூறுகளையும் தாண்டி செல்பவர்கள்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். வலிகள் அனைத்தும் நம்மை பக்குவப்படுத்துவதற்காகவே என்பதை புரிந்து கொள்வோம். அன்பு நண்பர்களே, இன்று முதல் வலியை நாம் ஒரு எதிரியாக பார்க்காமல் ஒரு வழிகாட்டியாக பார்க்க தொடங்குவோம். வலிகளை வெற்றிகளாக மாற்றி வாழ்வில் வளமாக மாற்றிக்கொள்வோம். இன்னொரு பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.